Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து ஒரு cross cutting blouse beginners கூட எப்படி ரொம்ப ஈஸியாக வெட்டலான்றதை வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு ஒரு ஒன் மீட்டரில் வந்துட்டு கிளாத் எடுத்திருக்கேன். கிளாத்துக்கு கீழே வந்துட்டு இந்த ரா எஜ் வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டிருக்கேன். கீழே மடிச்சடிக்கிறதுக்கு நான் ஒன்றரை இன்ச் வந்துட்டு இடம் விட்டுட்டு ஒரு லைன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் வந்துட்டு ரெண்டாக வந்து மடிச்சு எடுத்துக்கலாம். பின் பக்கம் தெரியுற மாதிரி முன் பக்கத்து உள்ளே போகிற மாதிரி ரெண்டாக மடிச்சு எடுத்துக்கோங்க. வந்து நம்ம லைனில் வந்துட்டு வச்சுட்டு ஹிப் லைன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு ஒன் இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கோங்க. இந்த ஹிப்போட லைன் ஃபுல்லாக நம்ம வரைஞ்சிருக்க லைனில் வர மாதிரி கரெக்டாக பிடிச்சிட்டு வந்து நெக்கோட அகலம் வந்துட்டு மார்க் பண்ண போகிறோம். சென்டரில் அந்த மாதிரி கையை வச்சுட்டு நெக்கை அந்த மாதிரி இழுத்து பிடிங்க. நீங்கள் வந்து நெக்கை அந்த சைடும் தள்ளிடாமல் உள் பக்கம் இழுத்துறாமல் சும்மா செஸ்ட் நல்லா நேராக பிடிக்கணும். அதாவது இந்த நெக்கை வந்துட்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கையை பிடிச்சிட்டு இங்கே நேராக அப்படி இழுத்து வச்சிங்கனாலே உங்களுக்கு நெக்கோட அகலம் கிடச்சிக்கும். நெக்கோட அகலத்தில் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. தையலுக்காக ஒரு பாயிண்ட்ல ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டர் தையல் ஒரு இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. நம்ம தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரத்துலையும் ஒரு மார்க்கும் தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்லையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி நெக்கோட அகலம் வந்து நீங்கள் எப்படி வைக்கலாம்னா ஒரு முப்பத்தி நாலு இன்ச் வரைக்கும் ரெண்டரை இன்ச் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே போணுச்சுன்னா ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லா அளவுகளையும் கரெக்டாக பிடிச்சிட்டு இப்போ ஆம்ஹோலில் வந்து தையலுக்கு இருந்தால் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் சுட்டுற கீழே இந்த மாதிரி ஒரு லைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த ஆம்ஹோல் வளைவு தான் வந்துட்டு வரைய ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த கை ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த தையல்லே வந்துட்டு விரலை வச்சுட்டு இந்த விரல் கீழே டச் ஆகிற இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து டாட் வச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்ஹோல் வளைவு வந்து கரெக்டாக கிடச்சிக்கும். வந்து இந்த மாதிரி தையலை வந்துட்டு விரலை வச்சுக்கோங்க. அப்படியே கீழ் பக்கம் அந்த விரலை வந்து டச் ஆகிற இடத்துல இந்த மாதிரி ஒரு டாட் வச்சுக்கிட்டே வந்துருங்க. ஒரு ஒன் இன்ச் கேப்பில் வந்துட்டு இந்த மாதிரி டாட் வச்சுட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வளைவு வந்து கரெக்டாக கிடச்சிக்கும். இது வந்து நம்ம தையல் வர ஏரியா, அதையும் வந்து இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இது வந்து நெக்கோட ஒயரை வந்து மார்க் பண்ணல, அதையும் முன்னாடியே மார்க் பண்ணுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிட்டு தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணி விட்டுக்குங்க. வந்து அந்த உயரத்தை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டுப்போம். நெக்குக்கு வந்துட்டு ஒரு பாக்ஸை போட்டுட்டு நம்ம வந்து நெக் வந்து வளைவு விரிஞ்சிக்கலாம்.
ஆம் ஹோல்லையும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸை போட்டுக்கோங்க. நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணது வந்து தையல் வர ஏரியா நம்ம வந்து ஒரு ஹாஃப் இன்ச் கேப்பில் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். நம்ம இங்கே வெட்டினாதான் தையல் வந்து தைக்கும் போது இங்கே வரைக்கும் வரும். அதை மறந்துடாமல் அரை இன்ச் தள்ளி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இது சைடில் மார்க் பண்ணதும் தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்லேயும் லைன் போட்டுக்கிட்டேன். நெக்கை வந்து இந்த மாதிரி லைட்டாக வரைஞ்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பின்பக்கம் வேலை முடிஞ்சுது. ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு மார்க் பண்ணியாச்சு. வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே ராயச்சுக்காக ஒரு லைன் போட்டிருந்தால அதையும் கட் பண்ணி எடுத்துட்டு தையல் வர ஏரியாலலாம் வந்துட்டு ஒரு நாச் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்தது நம்ம பின்பக்கம் வெட்டினதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் வந்து நம்ம வந்து கையை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுட்டு உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்துட்டு கையை வந்து எடுத்து வைங்க. கை வந்து நம்ம பின்பக்கம் பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக வரும். கை வைக்கும்போது நமக்கு இப்போ கிளாத் வந்து பத்தலைன்றது தெரிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு மட்டும் ஜாயின் வர மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி மடிக்கிறோம். மடிச்சுட்டு கீழே வந்து மடிச்சடிக்க எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்டு நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்க கை வந்து அந்த லைன் மேலே கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கை கை வந்து ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்காக ஒரு அரை இன்ச்சில் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. கை சுற்றளவு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் தையல் கிட்ட ஒரு மார்க்கும் தையலுக்காக அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அப்படியே ட்ரா பண்ணி விட்டுலாம். இந்த பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு இந்த வளைவு வரைகிறதுக்கும் ஒரு ஈஸியான மெத்தட் சொல்லித்தரேன். அதே மாதிரி கையை அதில் வச்சுட்டு லைட்டாக வந்துட்டு நீங்கள் அந்த தையலை வந்துட்டு இந்த மாதிரி விரலை வச்சு பிடிச்சிட்டு இந்த விரல் கீழே படுற இடத்துல இந்த மாதிரி டாட் டாட்டாக வந்து வச்சுட்டே வந்துடலாம். ஒன் இன்ச் கேப்பில் இந்த மாதிரி டாட் டாட்டாக வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா கடைசியாக வந்துட்டு வளைவு வந்து ரொம்பவே ஈஸியாக வரைஞ்சிக்கலாம். வந்து தையல் வர ஏரியா மேலே நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வெட்டும் போது தையல் வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்துடும். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக அந்த மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு நம்ம வந்து கை வந்து கட் பண்ணிக்கலாம். சைடில் நம்ம தையலுக்காக ப்ளவுஸில் எந்த இடம் விட்டு எந்த அளவுக்கு இடம் விட்டுருந்தோமோ அதே அளவு கைக்கு வந்து இடம் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துருங்க.
ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு தையல் வர ஏரியாவில் ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ அந்த கை வெட்டினது கீழே வந்துட்டு நம்ம முன்பக்கம் வெட்ட போகிறோம். இதுக்கும் வந்து பிகினர்ஸ்க்கு ஒரு ஈஸியான மெத்தட் சொல்லித்தரேன். இந்த மாதிரி பேக் சைடை வந்துட்டு விரிச்சு எடுத்துக்கோங்க, விரிச்சு போட்டுக்கோங்க. இந்த அளவு ப்ளவுஸில் வந்துட்டு டாட் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அளந்து எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் எந்த முடிகிற இடத்துக்கு இந்த மாதிரி போட்டு டேப் எடுத்து அளந்துக்குங்க. பத்து இன்ச் வருது, கீழே வந்து மூணு இன்ச், மொத்தம் பதிமூணு இன்ச்சு. தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு, மொத்தம் பதிமூன்றரை இன்ச்சு அளந்து எடுத்துக்கோங்க. உங்கள் அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருக்கோ அதை எடுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேலே இருந்த டேப் வச்சு பார்த்துட்டிங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு எந்த இடத்துல வருதோ அந்த ஏரியா வந்துட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதை வந்து இந்த மாதிரி அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கிங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த ஏரியாவில் வந்துட்டு வெட்ட போகிறோமோ அந்த ஏரியாவில் போட்டிக்கலாம். இந்த கை வெட்டணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து கீழே அப்படியே வந்து முன்பக்கம் வெட்ட போகிறோம். இந்த பேக் பீஸை வந்து எடுத்து அப்படி கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு சுற்றி வந்து இப்போ நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கூட வரைஞ்சிக்கலாம். சும்மாவே கூட நீங்கள் வரைகிறதா இருந்தால் வரைஞ்சிக்கலாம். நெக்கோட அகலம் எல்லாமே அதே தான், உயரம் மட்டும் நமக்கு மாறும். சுற்றி நம்ம எல்லாமே இதில் வந்து பின்பக்கத்தை வச்சு வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பின்பக்கத்தை எடுத்துட்டு எல்லாமே வரைஞ்சி முடிச்சுட்டு பின்பக்கத்தை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு மற்ற மார்க்லாம் பண்ண போகிறோம். கரெக்டாக அளவு ப்ளவுஸ்லேருந்து ஷோல்டரை வந்து பிடிச்சிட்டு வைங்க. கரெக்டாக அந்த ஷோல்டரை வந்து வரைஞ்சதுலேருந்து ஒரு அரை இன்ச் கீழே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த பட்டி இருக்கிற ஏரியாவில் ஒரு கால் இன்ச் முன்னாடியே முடிகிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் அளவு ப்ளவுஸ்லேயே வந்துட்டு இந்த மாதிரி டாட் டாட்டாக போட்டு கூட நெக்கை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
கரெக்டாக நம்ம நெக் எந்த அளவுக்கு வரைஞ்சோமோ அதில் ஒரு பாயிண்ட் கீழே வச்சுட்டு இந்த மாதிரி கொக்கி பட்டியை வச்சுட்டு அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்காக ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. வந்து டாட் எந்த ஏரியாவில் வருதோ அதை வந்து அந்த கீழ் லைனில் இந்த மாதிரி வச்சுட்டு டாட் இருக்க ஏரியாவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு அளவு. கிராஸாக வெட்டும் போது சரியாகவே வரும். இப்போ வந்து ப்ளவுஸ்லேருந்து உள் பக்கமாக எடுத்து சைடில் வந்துட்டு எந்த அளவுக்கு வருதோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உள் பக்கமாக மார்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வெளிப்பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா கிராஸாக நம்ம ஜாயின் பண்ணுறதுனால நீங்கள் உள் பக்கமாகவே மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்துக்கு டாட் டாட்டாக போட்டோம் இல்லைங்களா, அதை நீங்கள் வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். கையும் ஒரு அரை இன்ச்சு வந்துட்டு ஆழம் எடுக்கிற மாதிரி வரைஞ்சி விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் வந்து சென்டர் டாட் மட்டும் தான் மார்க் பண்ணணும். நம்ம ப்ளவுஸில் இருக்க மாதிரி ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி ரெண்டு டாட் போட்டுக்குங்க. இப்போ வந்து கொக்கி பட்டியிலேருந்து ஃபஸ்ட் டாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்ததாக மூணாவது டாட்லேருந்து சைடுக்கு ஒரு லைன் போட்டு விட்டுக்குங்க. இந்த ரெண்டு லைனையும் சென்டர் டாட்டில் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. கீழே வந்து எக்ஸ்ட்ரா வர்றது வந்துட்டு நமக்கு டாட் பிடிக்கும் போது மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால தான் அது வந்து அளவில் வந்து சேராது. அவ்வளோதான், நம்ம முன்பக்கம் எல்லாமே மார்க் பண்ணிட்டோம். இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் புதுசாக வெட்டுறவங்களுக்கு கூட. இப்போ பின்பக்கத்து மேலே முன் பக்கத்தை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம வந்து பட்டி எப்படி கட் பண்ணலாம்னு பார்க்கலாம். பட்டி கட் பண்ண இந்த மாதிரி கிளாத் எடுத்து போட்டுக்கிட்டு கீழே வந்து பட்டியை மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பட்டியோட நீளம் வந்துட்டு எந்த அளவுக்கு சொல்லிட்டு நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பக்கத்துல தான் எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட முன் பக்கத்தில் கொக்கி பட்டியில் ஒரு அரை இன்ச்சும் சைடில் ஒரு அரை இன்ச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க தையல் போடுறதுக்காக. இப்போ கொக்கி பட்டிலேருந்து ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் மூணாவது டாட்லேருந்து சைடு வரைக்கும் எந்த அளவு இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி பட்டியில் வச்சு குறிச்சிக்கலாம். இதுதான் நம்ம பட்டியோட உயரம். இப்போது கொக்கி பட்டியில் அரை இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து தையல் எந்த அளவுக்கு இருக்கோ, தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா பின்பக்கம், அது வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்து இந்த பட்டி பீஸில் வந்து மார்க் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி சைடில் வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருந்தோமோ அதுலேருந்து இந்த மடிக்கிறதுக்கு அந்த கோடு போட்டிருக்கோமோ அது வரைக்கும் இந்த அளவு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சைடில் மார்க் பண்ணிக்கோங்க. கொக்கி பட்டியிலேருந்து ஒரு மூணு இன்ச்சில் இந்த மாதிரி மார்க் பண்ணி அது கீழே வந்துட்டு ஒரு ஒன்று இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மூணு லைனையும் சேர்த்தா மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஃப்ரண்டில் டாட்லாம் முடிச்சுட்டு இதை வந்து வச்சு ஜாயின் பண்ணும்போது ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான மெத்தடில் வந்துட்டு எப்படி வந்து ப்ளவுஸ் கட் பண்ணலான்றதை பார்த்தோம். நீங்களும் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.